Hi friends, welcome back to Swamys Kitchen. Today we are going to make pazhampori.
இந்த பழம்பொரி நான் கோதுமை மாவு வச்சு செய்திருக்கேன். மைதா மாவுக்கு பதிலாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மைதா மாவில் செய்யறதோட நல்ல டேஸ்டியாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். முழுசும் கோதுமை மாவே தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் பாதி கோதுமை மாவும் பாதி மைதா மாவும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கால் கப்பு கொஞ்சம் கூடுதல் அரிசி மாவு போடுங்க. அரிசி மாவு போட்டால் தான் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக குழகுழப்பு இல்லாமல் இருக்கும். 2 பிஞ்சு உப்பு, ஒரு கால் கப்பு கொஞ்சம் குறவாக சீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதை சீனி அதிகமாக வேணும்னா கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் நல்லா கலர் இருக்கும். இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நான் போடலை, நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம். இப்போ ஒரு கப்பு தண்ணியை விட்டு முதல்ல கலந்து எடுக்கேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டு பாருங்கள். நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து எடுங்க. ஒவ்வொரு கோதுமை மாவும் ஒவ்வொரு அளவு தண்ணி எடுக்கும். அதனால் பார்த்து பார்த்து விட்டு கலந்து எடுங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுங்க. நம்ம கேக்கு மாவு பதம் வரணும். பாருங்கள், ஒரு கால் கப்பு மிச்சமாக இருக்குது. 1.75 கப்பு தண்ணி இழுத்துருக்கு. இப்போ இருக்கட்டு, பக்குவம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நான் ஸ்பூனால் கலந்து விட்டு காணிச்சேன். பாருங்கள், இப்படி இருக்கணும், இப்படி ஒட்டி இருக்கணும் ஸ்பூனால். அப்படின்னா தான் அந்த பழத்து மேலேயும் இதே அளவு ஒட்டி நல்லா பஞ்சு போல் இருக்கும். இப்போ அரை மணிக்கூர் ஊற வச்சுருங்க. நம்ம பேக்கிங் சோடா போடலை. பேக்கிங் சோடா போட்டிங்கன்னா உடனடியாக சுடலாம். இப்போ நான் 2 நேந்திரம்பழம் எடுத்திருக்கேன். அதை தோல் எடுத்து 2ஆக கட் பண்ணி அதை 3ஆக கட் பண்ணியிருக்கேன். நான் 6 துண்டாக வெட்டியிருக்கேன். உங்களுக்கு 8 துண்டு வேணுனாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதை 4ஆட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் பழமாக இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உள்ளே வெந்தும் வரும். இது கொஞ்சம் காயாக தான் இருக்குது. பாருங்கள், இப்போ அரை மணிக்கூர் ஆச்சு. அரை மணிக்கூர் ஆன பிறகு தான் நீங்கள் நேந்திரம்பழத்தை கட் பண்ண ஆரம்பிச்சணும். பாருங்கள், இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இருக்கட்டு, நம்ம பழத்தை போட்டு பார்க்கலாம். ரொம்பவும் கெட்டியாக இருந்தேன்னா ஒரு டீஸ்பூன் தான் தண்ணி விடணும். பாருங்கள், ஒரு துண்டு பழத்தை எடுத்து போட்டு இப்படி ஒரு நேரம் அங்கேயும் பெரட்டி விட்டு இப்படி எடுத்துருங்க. எடுத்து நல்லா சூடான எண்ணெயில் போடணும். நல்லா காஞ்ச உடனே எண்ணெயை நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும் முதல்ல. அதுக்கும் பிறகு நம்ம எல்லாம் போட்டு முடித்த உடனே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் மாற்றணும். அப்படின்னா நல்லா வெந்து வரும். நல்லா வெந்ததும் ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததும் திருப்பி போடுங்க.
நீங்கள் எண்ணெய் எவ்வளோ எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தவாறு போடுங்க. முத போட்டது நல்லா வெந்துட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக உப்பி பழம்பொரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மைதா மாவோட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவில் செய்தது நம்ம மைதா மாவோட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இது முதல்ல உள்ளது எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது நான் கையால் போட்டு காணிக்கும் பாருங்கள். உங்களுக்கு இதோட கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா ஒரு டீஸ்பூன் தண்ணி விட்டு பார்த்துக்கிடுங்க. இது இப்போ கரெக்டாக தான் இருக்குது பாருங்கள். நான் இப்போ 2 தான் போட்டிருக்கேன். அப்படின்னா தான் நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா பொங்கி இருக்குது பாருங்கள். திருப்பி திருப்பி விட்டு இதையும் நல்லா சுட்டு எடுத்துருங்க. இதே போல் நீங்கள் கோதுமை மாவு வச்சு செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பழத்தில் உள்ளதை அவளையும் சுட்டு எடுத்தாச்சு. உங்களுக்கு நீங்கள் தேவையான அளவு சுட்டிடுங்க. இந்த மாவு வந்து 3 நேந்திரம்பழம் சுட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருந்தது. இதே அளவு மாவு 3 நேந்திரம்பழத்தை சுட்டு எடுக்கலாம் நீங்கள். பாருங்கள், இவ்வளோ பஞ்சு போல் இருக்குது மேலே. பாருங்கள், இவ்வளோ மாவு கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருந்ததுனால நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.